And because of that pressure, I said things and did things I should not have done. And for that, really, I am sorry. And I ask uh, the dear people watching us to really forgive me for that.
Benny Hinn ஊழியரை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அமெரிக்காவில் இந்த ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் அப்படிங்கிற ஒன்றை இன்னும் பல இடங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தவர் தான் இந்த பென்னிஹின். அந்த ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் பிரசங்கம் பண்ணுகிறவர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா ஒற்றுமைகளும் இங்கே இருந்து தான் வந்திருக்கும். அது மாத்திரமல்ல, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று வித்தியாசமான சேட்டைகளையும் மேடையில் ஆரம்பத்தில் இவர் அதிகமாக துவக்கி வைத்தவர். திடீர்னு பார்த்தீங்கன்னா தான் போட்டிருக்கக்கூடிய கோட் அந்த துணியை கழட்டி எல்லாரையும் சகட்டு மேனிக்கு அடிப்பார். அவங்க போய் பயங்கரமாக கீழே விழுவாங்க. சொத்துக்கள் சுகங்களை எல்லாம் அதிகப்படியாக சம்பாதிச்சிட்டார். ஆனால் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பதாக அவர் ஒரு டிவிக்கு பேட்டி கொடுக்க வருகிறார். அந்த பேட்டி கொடுக்க வரும் பொழுது அவர் நிறைய சர்ச்சைகளிலே சிக்கியிருந்தார். என்ன சர்ச்சைங்கிறத நான் சொல்றேன் பின்னாடி. அந்த பேட்டியில அவர் ஒரு மனம் திரும்புதலின் அறிக்கையை விடுகிறார். ரெண்டு முக்கியமான விஷயத்துல நான் வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து மனம் திரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியை ஆரம்பிச்சு முடிச்சுட்டு போயிட்டாரு. உலகத்துக்கே ஒரு பெரிய ஷாக் ஆயிருச்சு. எப்படிடா இந்த மனுஷன் இப்படி வந்து இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துல தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. வேர்ல்டே வந்து அதை பத்தியே தான் பேசி கொண்டிருந்தார்கள். நம்மளுடைய உபதேச முறைமைகளை சிலர் கேள்வி கேட்பாங்க, தியோஸ் காஸ்பலால நீங்க என்ன பண்றீங்க, மற்றவர்களுடைய உபதேசத்தை தவறு என்று சொல்லி காண்பித்து கொண்டிருக்கிறீங்களே, இது வந்து உங்களுடைய ஊழியமா என்றெல்லாம் கேட்பார்கள். உண்மையாகவே அதற்கு ஆன்சராக இவருடைய இந்த பேட்டி இருக்கிறது. நாம் ஏன் இந்த ஊழியத்தை செய்கிறோம் என்பதற்கு ஒரு ஆன்சராக அது இருக்கிறது. நம்மளுடைய சேனல்ல அல்லது எங்களுடைய ஊழியத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய உபதேசத்தை மட்டும் தவறு என்று சொல்லவில்லை, வேதாகமத்தில் இருக்கக்கூடிய சத்தியத்தையும் விடாம நாம போதித்து கொண்டே வருகிறோம். ஏதோ ஒரு சில வீடியோவை மட்டும் இவங்க அந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு நாம் ஏதோ இருபத்தி நாலு மணி நேரம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. Theos Gospel Hall முக்கியமாக சபை ஊழியத்திற்கு தான் நாங்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். சர்ச் மினிஸ்ட்ரி, சபை ஊழியம் இல்லாமல் மற்ற எல்லாமே ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் ஜீரோ தான். வெறும் யூடியூப்ல மட்டும் ஊழியம் செய்து கொண்டு இருப்பதற்கு பெயர் ஊழியம் அல்ல. எங்களுடைய மெயின் ஊழியமே சபை ஊழியம் தான். அந்த சபை ஊழியத்துல நான்கு இடங்கள்ல கூடி வருகிறதோடு மட்டுமல்லாமல் வசனத்தை கிரமமாய் போதிப்பதற்காக வாரத்தில் இரண்டு நாட்கள் வேதாராய்ச்சி கூட்டத்தையும் எடுக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஊழியத்திற்காக ஒவ்வொருவரையும் ஆயத்தம் செய்வதற்காக ஒரு பைபிள் ஸ்கூலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். டிஜிஹெச் அகாடமின்னு சொல்லிட்டு நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதில் வந்து நேராக வந்து தான் கற்றுக்கொள்ள முடியும், அதில் ஆன்லைனில் கற்றுக்கொள்ள முடியாது. அது ஆஃப்லைன் கிளாஸஸ் தான். கிட்டத்தட்ட நூறு நூற்றி பத்து பேர் அதை என்ரோல் பண்ணி இப்பொழுது படித்து கொண்டு இருக்கிறார்கள். சரி, இதெல்லாம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு டிசைபிள்ஷிப், சீஷத்துவத்தில் ஒவ்வொருவரையும் வளர்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தோடு கர்த்தர் நியமித்த அந்த ஒரு ஊழியத்தை நாம் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஊழியம்தான் இந்த தவறான உபதேசங்களை சரியாக நாம் புரிந்து அதை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவது. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி போய் சுவிசேஷம் அறிவிங்க, சுவிசேஷம் அறிவிங்க, அவங்க உண்மையாகவே இப்படி சொல்லுகிறவர்கள் வசனத்தை சரியாய் அறியாதவர்கள். அவங்களுக்காக நான் வேதனைப்படுகிறேன். சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய ஊழியத்தை விட தொண்ணூறு சதவிகிதம் இன்றைய காலகட்டத்தில் ஏற்கனவே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு சபைக்குள் இருக்கிறவர்களை சரிப்படுத்துவது தான் மிகப்பெரிய ஒரு ஊழியமா இருக்கிறது. விழுந்து போனவர்களை காப்பாற்றுவது தான் ஊழியமா இருக்கு. கள்ளர்கள் இப்படிப்பட்டவர்களை கவர்ந்து கொண்டு ஆயிரக்கணக்கான விசுவாசிகளை தங்கள் பக்கமாக இழுத்து நரகத்திற்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பயத்தோடு பக்தியோடு நம் பக்கம் இழுப்பது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழியமா இருக்கு. ஏன்னா சுவிசேஷம் சொல்லுங்க, சுவிசேஷம் சொல்லுங்கன்னு சொல்லி சுவிசேஷம் சொல்லி அந்த ஆத்மாவை கொண்டு போய் எங்க வச்சிருக்கிறீங்க? இப்படிப்பட்டவர்களிடத்துல விட்டுட்டீங்க. பென்னிகின் இப்ப கடைசியில ரெண்டு முக்கியமான அறிவிப்பை கொடுத்து ஐயோ நான் தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு கதறுகிறார். ஒருவேளை இதை கேட்காம இதுக்கு முன்னாடி செத்து போனவங்க, அவர் பின்னாடி போனவங்களுடைய கதி என்ன? பென்னிகினை பத்தி பல முறை நாம் பேசி இருக்கிறோம். நான் மட்டும் பேசல, உலகத்தில் இருக்கிற பல பேர் அவருடைய போதனை மிக தவறானது, அவரை பின்பற்றாதீங்கன்னு பல முறை போதிக்கும் பொழுது இந்த கூட்டத்தார் அவரை எதிர்த்து, அவர் எப்படி நீங்க பேசலாம், அவர் பின்னாடி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, பொய்யோ முறையோன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாருங்க, கடைசியில இவர் வந்து நான் ரெண்டு முக்கியமான தப்பை பண்ணிட்டேன், இவர் பண்ண பெரிய தவறே அது ரெண்டு தான். அதன் மூலமாக தான் உலகத்தில் இருக்கிற எல்லாரையுமே வஞ்சித்தார். கடைசியில நான் தப்பு பண்ணிட்டேன், இவர் தப்பிச்சிட்டார். உண்மையிலே அவர் மனம் திரும்பினாரா திரும்பலையாங்கிறது அது வேற விஷயம். அதை அடுத்து அவருடைய பிரசங்கங்கள்லாம் பார்க்கும்போது இவர் உண்மையிலே மனம் திரும்பலை, இவர் பேச்சுக்காக அதை சொல்லிட்டு போயிட்டாருன்னு நல்லா தெரியுது. ஆனாலும் கூட இவர் கடைசி நேரத்துல வந்து இத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இவருடைய உபதேசத்தை பின்பற்றி வழி விலகி போயிட்டாங்க. கடைசி நேரத்துல இவர் வந்து நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சிட்டார். நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த ஊழியர்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை தங்களுடைய வெப்சைட் மூலமாக, இணையதளத்தின் மூலமாக, பத்திரிகைகள் ஊழியம் மூலமாக பலரை என்ன பண்ணிடுறாங்க, வழிவிலக செய்து விடுகிறார்கள். இப்ப வந்து இந்த ஒரு ஊழியர் வந்து கடைசி நேரத்துல கூட ஐயோ நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஜக வாங்கிடலாம். ஆனா லட்சக்கணக்கான மக்களை எப்படி சரி பண்ணுவது? இதனாலதான் நம்ம யூடியூப்ல நம்ம போடுறோம், நம்ம வெளியிடங்கள்ல பகிரங்கமா இது தப்புன்னு பேசுறோம். அதுவும் அந்த ஊழியருடைய தனிப்பட்ட வாழ்க்கையே அல்ல, அவர் உபதேசித்த முறைமையை சுட்டி காண்பிக்கிறோம். அது தெரியாத சில நடுநிலைவாதிகள் என்று சொல்லுகிற அவங்க கர்த்தருக்கே ஆபத்தானவர்கள். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உண்மையிலே சரி பண்ணணும்னு தோணா அவங்க கிட்ட தனியா போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இது வேடிக்கையான ஒன்று. தனியா போய் சொல்லி யாரை திருத்துவது? லட்சக்கணக்கான மக்களை எப்படி திருத்த முடியும்? அவருக்கு இது தெரியலையா? எத்தனை பேர் இது தவறுன்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுல எல்லாம் திருந்தாதவர் தனியா போய் சொல்லி திருந்த போறாரா? அங்க தனியா போய் அவர் திருந்தலன்னா என்ன பண்றது? அவர் திருந்துறாரோ திருந்தவில்லையோ, அவர் மூலமா லட்சக்கணக்கான மக்கள் இங்க விழுந்து போய் கிடக்குறாங்களே, அவங்களை அல்லவா நான் மாற்ற வேண்டி இருக்கிறது. இப்ப கடைசி நேரத்துல இவர் மாறி ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு போயிட்டார். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். அப்படி என்ன இவர் அறிக்கை செய்தார்? இதை குறித்து நிறைய வீடியோஸ்ல இருக்கு, நீங்களும் பார்க்கலாம். நான் கூட அந்த யூடியூபுடைய முழு லிங்கையும் நான் அப்லோட் பண்றேன், பார்த்து கொள்ளுங்க. இந்த வீடியோவில் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு முக்கியமான தவறுகளுக்காக நான் மனம் வருந்துகிறேன், மனம் திரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நம்பர் ஒன் என்னன்னா, நான் பொய்யான தீர்க்க தரிசனங்களை உரைத்திருக்கிறேன்.
But sadly, uh, there were some prophecies I gave that were not uh, accurate or from the Lord.
மக்களை வந்து எப்படியாவது திருப்திப்படுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக தேவன் சொல்லாமலேயே மனம் பதறி என்ன பண்ணியிருக்கிறேன், நிறைய விஷயங்கள் நடந்ததா சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவரை எதிர்க்கிறவர்கள் ஏன் அவர் இப்படி வந்து சொன்னார்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. ஏன்னா இஸ்ரேலை பற்றினதான ஒரு தீர்க்க தரிசனத்தை கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் இவர் உரைக்கிறார். அந்த தீர்க்க தரிசனம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னா, அது ரொம்ப கன்றாவியா இருக்கு. இஸ்ரவேல் தேசத்தின் மூலமாக உலகம் முழுவதும் இப்போ ஒரு பெரிய பண பொருளாதார ஆசீர்வாதம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அபரிமிதமாய் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தீர்க்க தரிசனம் சொல்லி கடைசியில பார்த்தீங்கன்னா அது நேர்மாறா போயிருச்சு. எல்லாரும் இவருக்கு மேல போர்க்கொடி தூக்கிட்டு நின்னாங்க. ஸோ இவர் இதை சரி பண்ணுவதற்காக ஒரு நீலிக்கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாருன்னு சொல்லி இவருக்கு எதிராக இருக்கிறவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம அது தேவையில்லை. ஆனால் கடைசி நேரத்தில் இவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி பொய்யான பல தீர்க்க தரிசனங்களை சொல்லிட்டேன். எப்போ சொல்றாரு இவர்? காலம் போன கடைசியில சொல்றாரு. இப்போ இனி ஒருவேளை உண்மையிலே பயந்து சொல்றாரு, நம்ம ஐயோ நம்ம இத்தனை நாளாக நல்லா பொய் பொய்யா சொல்லி என்ன பண்ணிட்டோம், சம்பாதிச்சிட்டோம். இப்போ கடைசி நேரத்தில் ஒரு அறிக்கை விடுற மாதிரி விட்டுருவோம், மனம் திரும்புதல் செஞ்சுட்டா ஆண்டவர் பரலோகத்துக்கு என்னை கூட்டிட்டு போயிடுவாருன்னு நினைச்சு சொன்னாரா சொல்லி அது நமக்கு தெரியல, ஏதோ what ever it is. ஆனால் இது நாள் வரைக்கும் இதன் மூலமாக அவரை பின்பற்றவங்களுடைய நிலைமை என்னாச்சுன்னு யோசித்து பாருங்க. சரி, இதை விடுகிறேன். ரெண்டாவது என்ன மிகப்பெரிய தவறு அப்படின்னு கேட்டீங்கன்னா, prosperity gospel.
And then the other one is prosperity. And that's been a very difficult one for me.
என்னுடைய மிகப்பெரிய ஒரு தவறு ப்ராஸ்பரிட்டி காஸ்பல். இனிமேல் நான் இந்த மாதிரி நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீ அதிகமாக தேவனுக்கு கொடுத்தால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்கிற அந்த போதனையை நான் போதிக்க மாட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு ஜிமிக்ஸ் அப்படிங்கிறார். அப்படின்னா எப்படியாவது அவங்கள பணத்தை கொண்டு வருவதற்கான அந்த ஜிமிக்கி வேலை நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இந்த மாதிரி நிறைய நான் சொல்லி ஜனங்களிடத்திலிருந்து பணத்தை என்ன செய்கிறேன், வரவழைத்திருக்கிறேன், இதிலிருந்து நான் மனம் திரும்புகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லாம் நிறைய போதனைகளை சற்று மாற்றி போதித்திருக்கிறார். இந்த போதனைகள்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த போதனைகளை பாருங்க எப்படி இருக்குன்னு.
I think it's an offense to the Lord. I think that hurts the gospel. That's buying the blessing. That's grieving the Holy Spirit. I'm done with it.
இதுல இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தேவனுடைய ஆசீர்வாதத்தை யாரும் விலைக்கு வாங்க முடியாதுன்னு அடித்து பேசுகிறார், கண்டிப்பாய் பேசுகிறார். உண்மைதானே? இவர் சொல்லுகிற நூறு சதவீதம் உண்மை. இவருடைய மற்ற எல்லா போதனையும் விட இந்த போதனையை நான் அங்கீகரிக்கிறேன். தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீ தசம பாகத்தினாலேயோ வேறு ஏதாவது ஒன்றை கொடுத்து பெற்று விடலாம் சொன்னா நீ தேவனுடைய ஆசீர்வாதத்தை பணத்தால் சம்பாதிக்க பார்க்கிறாயா? தேவனுடைய கிருபையையும் சரி, தேவனுடைய உலக ஆசீர்வாதங்களையும் சரி, எதையுமே நீ பணத்தால் சம்பாதிக்க முடியாது, அது உனக்கு சாபம்னு சொல்லி பேசுறார். எப்ப இந்த அறிக்கையை செய்தாரோ அதுக்கப்புறம் பயங்கரமா இதை பத்தி பேசுறார். ஆனால் திரும்பவும் மீண்டும் மீண்டும் என்ன செய்கிறார் அப்படின்னா, சமீப காலத்துல அந்த அறிக்கைக்கு பின்னாடியும் நீங்க எனக்கு கொண்டு வந்து கொடுங்க, ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னு நிறைய வீடியோலையும் பேச ஆரம்பிச்சாரு. அதனால இவருடைய எதிர்த்தரப்பினர் இவர் மனம் திரும்பவே இல்லை, சம்திங் ராங், இவர் ஏதோ குழம்பி குழம்பி பேசுறாரு, ஒருவேளை உண்மையிலே ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு பெரிய உணர்வை கொடுத்துருக்கலாம், அந்த இடத்துல பேசியிருக்கலாம், ஆனா பின்னாடி மீண்டும் இவர் வந்து சறுக்கக்கூடியவராக இருக்கிறார் என்றெல்லாம் கூட சொல்லுகிறார்கள். இப்ப பென்னிகன் ஒருவேளை உண்மையிலே மனம் திரும்பி இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். பென்னிகனை பின்பற்றின நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த செழிப்பு உபதேசிகள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? அதையே தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. பொய்யான தீர்க்க தரிசனங்களை உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஆசீர்வாதத்தை விற்று கொண்டு இருக்கிறார்கள். இந்த கிருபையின் உபதேசிகள் என்று சொல்லி யார் வந்தாலும் சரி, இவங்களை எப்படி நீங்க அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என்று சொன்னால், எப்பொழுதுமே மற்ற எதுக்குமே நிபந்தனை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. கர்த்தர் வந்து உன்னை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார், உன்னை அதை செஞ்சிருக்கிறார், இதை செஞ்சிருக்கிறாரு, எல்லாம் அதுக்காக நீ எதுவும் செய்ய வேண்டாம், சரிதான்பா. ஆனால் உலக ஆசீர்வாதம் உனக்கு வேணும்னா நீ உன் பர்சை திறந்தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. பரிசுத்தம் வேணும் என்று சொன்னா நீ எதுவுமே செய்ய தேவையில்லை, நீ எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஆனா உலக ஆசீர்வாதம் வேணும்னா நீ பர்சை திறந்தே ஆக வேண்டும், எங்களுக்கு கொடுத்தாக வேண்டும் என்று தேவனுடைய ஆசீர்வாதத்தை, தேவனுடைய உலக ஐஸ்வர்யத்தை இவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புதிய உடன்படிக்கையின் சத்தியம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் கொடுக்க வேண்டும், கைமாறு கருதாமல் பிரதிபலன் எதிராமல் நீங்கள் கொடுக்க வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதம் வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் கொடுக்கக்கூடாது. தேவன் ஏற்கனவே உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை உணர்ந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். உலக மனிதர்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. நாம் இருதயத்தில் இரக்கம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, தேவனுடைய கிருபையினால ஏவப்பட்டு உற்சாகமாய் கொடுக்கிறோம், எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல். எந்த பிரதிபலனையும் இந்த உலகத்தில் எதிர்பாராமல் பொருளை மட்டும் கொடுக்கவில்லை, உழைப்பை கொடுக்கிறோம், நேரத்தை கொடுக்கிறோம். கர்த்தருக்காக நான் வேலை செய்கிறேன், என்னென்ன கொடுக்குறேன், எந்த பிரதிபலனும் இல்லாமல் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், கர்த்தர் என்னை வழி நடத்தி இருக்கிறார். இது தெரியாம நீங்க தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதிக்கலாம் என்று எண்ணி விடாதீர்கள். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பணத்தினாலே சம்பாதித்து விடலாம் என்று எண்ணி விடாதீர்கள். அந்த எண்ணத்தோடு கொடுத்தீங்கன்னா தேவனுடைய சாபம் தான் உங்கள் மேல் நிற்கும். தேவன் அதை அருவருக்கக்கூடியவராக இருக்கிறார். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. இந்த செழிப்பு உபதேசிகள் கடைசி காலத்துல எப்படி வேணாலும் மாற்றி பேசி ஓடி விடுவார்கள். கடைசியில நீங்க தான் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. இவர்கள் உபதேசிப்பது வேதம் போதிக்கிற இயேசு கிறிஸ்து அல்ல, வேதம் போதிக்கிற பரிசுத்த ஆவியானவர் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்குங்க. வேதம் போதிக்கும் சுவிசேஷம் அல்ல. வேதம் போதிக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என் நாமத்து நிமித்தம் பகைக்கப்படுவீர்கள், உபத்திரவப்படுவீர்கள். சில வேளைகளில் நாம் இப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. கடைசி அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன வார்த்தையை தான் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நான் பசியா இருந்தாலும் சரி, பரிபூரணம் அடைந்தாலும் சரி, எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள்ள எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த வார்த்தை தான், இந்த சத்தியம் தான் நம்ம வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும். பென்னிகன் மனம் திரும்பி இருக்கலாம், மனம் திரும்பாமல் போயிருக்கலாம். ஆனால் அவர் இதுநாள் வரைக்கும் செய்து வந்தது தவறு என்பது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. அவர் பொய் வார்த்தைகளை சொல்லி பணத்தை மற்றவர்களிடத்தில் வாங்கினது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட விசாலமான வழிக்குள்ளாக போக வேண்டாம். எச்சரிக்கை. கர்த்தர் நல்லவர், நம்மை பாதுகாப்பாராக. Thank you. God bless you.